Welcome to Raaga Sangamam. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது paarvathy naayagane என்ற சண்முகப்பிரியா ராக கீர்த்தனைக்கு கல்பனா ஸ்வரம் எப்படி பாடுறது அப்படின்னு பார்க்க இருக்கிறோம். இதில் நாங்கள் பல்லவிக்கும் பாடலாம், சரணத்துக்கும் பாடலாம். இன்றைக்கி நாங்கள் சரணத்துக்கு பாடுறது தான் பார்க்க இருக்கிறோம். ஏன்னா சரணத்தில் பாடும்பொழுது நாங்கள் நிரவலும் செய்து கல்பனா ஸ்வரம் பாட முடியும். நிரவல் என்றது என்ன அப்படின்றத பற்றி நாங்கள் இன்னொரு சீரீஸில் நாங்கள் விரிவாக பேசிக்லேருந்து போக இருக்கிறோம். பட் இப்போதைக்கு நாங்கள் கல்பனா ஸ்வரம் பாடுறதை மட்டும் பார்க்க இருக்கிறோம். சண்முகப்பிரியா ஆரோகண அவரோகணம். சரி க மா ப த நி சா சா நி த ப மா க ரி சா. இந்த கல்பனா ஸ்வரம் பாடுறதுக்கு உரிய சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எப்படி பாடுறது அப்படின்றத பற்றின வீடியோலாம் ஆல்ரெடி நாங்கள் ஃபர்ஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கோம். இன்கேஸ் நீங்கள் அதை மிஸ் பண்ணியிருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதனுடைய பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது. அதை பார்த்துட்டு இதை பார்க்கும்பொழுது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நீ மறவாதினையாள் ஜெகதீஷா ஆரம்பம் நீ மறவாதினை, அந்த சாகித்யம் ஆரம்பிக்கிற ஸ்வரம் வந்து நீ நிஷாதம். நீ மறவாதனையாள் ஜெகதீஷா, இதனுடைய ஸ்வரம் நீ தபதா, ஆரம்பமே நீ. ஸோ இது ஒரு ஸ்வராட்சரம், அதாவது சாகித்யம் ஸ்வரம் இரண்டுமே ஒரே எழுத்துல ஆரம்பிக்கிறது ஸ்வராட்சர அணி அப்படின்னு சொல்லுவோம். இது கிருதிகள் கீர்த்தனைக்கு அலங்காரத்துக்காக அழகுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு விதமான அணி. ஸோ இந்த நீல ஆரம்பிக்கும் பொழுது அப்போ நாங்கள் கல்பனாஸ்வரம் வந்து ஒன்று தைவதம் அல்லது மேல் ஸ்தாயி சஜ்ஜத்தில் நிறைவு செய்யணும். அதுதான் அதனுடைய ரூல்ஸ். ஆஸ் யூஷுவல் முதலாவது காலம், ரெண்டாவது காலம், காலாவர்த்தனம், அரையாவர்த்தனம், ஒரு ஆவர்த்தனம், 2 3 4 அந்த மாதிரி படிப்படியாக பார்க்க போகிறோம். முதல்ல ஃபர்ஸ்ட் பீட் பார்க்கலாம். நீ மறவாதனையாள் ஜெகதீஷா நீ மறவா நீ பத நீ மறவாதனையாள் கம பத நீ மறவாதனையாள் பத நீ சா நீ மறவா ரீ சா நீ சா நீ மறவாதனையாள் ஜெகதீஷா நீ. பரையாவர்த்தனம். பாமகரே கம பத நீ மறவா பச நீ த ப ம பத நீ வா த நி ரி சா நி த நி சா நி மரவா. ஒன்றே ஆவர்த்தனம். ப ம க ரி ச ரே க ம ப த நி சா நி த க ரி சா நி த ப த ச நி மரவா க ம ப ம க ரே ச ரே க ரே க ம க ம ப த நி த ப ம ப த நி ச நி மரவா த நி த க ரி ச நி ரி ச ரி நி ச த நி ச நி த ப ம ப த நி த ச நி மரவா. ரெண்டே ஆவர்த்தனம். த ப த ப ம க ம ப ப ம த ப ம க ரே க ரே ச ரே க ரே க ம க ம ப ம க ரே ச நி ச ரே க ம த நி மரவா த நி ச ரி க ரி ச நி ரே ச நி த ச நி த ப ம நி த ப ம க ரே ச ச ரே க ம ப த ம ப த நி ச நி த நி ப த நி மறவாதனையாள். இப்போ நான் ஒரு 4 ஆவர்த்தனம் பாடி ஃபர்ஸ்ட் ஸ்பீடை முடிக்க போகிறேன்.
நீ த ப ப ப ப ம த ப ம க ரே க க க க ரே க ம ம ம க ம ப ம க ரே ச ரே க ரே ச நி ச ரே க ரே ச ரே க ம ரே க ம ப ம ப த நி த நி ச ரே க ச க ரே ச நி ச ரே க ரே க க க க ரே ம க ரே ச க ரே ச நி ரே ச நி த நி ச நி த ப நி த ப ம ப த நி
மரவா. இப்போ செகண்ட் ஸ்பீட் காலாவர்த்தனம். ச நி த நி த ப த ச நி மரவா க ம ப ம ப த நி ச நி மரவா சரி க ரி க ம ப த நி மரவா. அரை ஆவர்த்தனம். த நி ச ரி க ரி ச நி ரி ச நி த ப ம ப த நி மரவா ப ம நி த ப ம க ரி ச ரி க ரி க ம ப த நி மறவாதனையாள்.
ஒரு ஆவர்த்தனம் பார்க்கலாம். நி த ப ப ப ம ப ம நி த ப ம த ப ம க ரி ச ரி க ம ப த நி மரவா. ஒன்றை ஆவர்த்தனம். நி ச நி நி ச ச ச ச நி ச நி க ரி க ச ரி நி ரி ச நி த நி ச நி த ப த நி ச நி த ப ம நி த ப ம க ம ப த நி மரவா.
ரே க ம த ப ம க ம ப ம க ரே க க க க ரே க ம ம ம ம க ம ப ம க ரே ச ரே க ம ப த நி த ப ம ப த நி ம ர. ரெண்டரை ஆவர்த்தனம் பார்க்கலாம். நி ச நி நி சா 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 நி ச ரி ச நி த நி ச ரி க ரி ச நி த நி ச ரி ரி ப த நி ச ரி க ரி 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 க ம க ரி ச ரி க ம ப ம க ரி ச க ரி ச நி த ச நி த ப த நி ம ர வ தப்ப த ப ம நி த ப ம க ம ப ப ப ப ம த ப ம க ரி ச ரி க ம ப ம க ரி ச ரி க ரி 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 க ம க க க ம ப ம ம ப த ப த நி த நி ச ரி க ரி ச ரி ச நி ச நி த ப ம ப த நி ம ர வ தினையாள். இப்போ பெருசாக பாடி முடிக்க போகிறேன். தப்ப ப ப த ப த ப ம ப ப ப ப த த ப ப ப ப ம ம ப த த ப ம ம ப த த ப ம ம ப த த ப ம ப ம நி த ப ம க ம ப ம க ரி க க ரி ரி க க ம ம ப ம க ரி ச ரி க ம ப ம க ரி ச க ரி ம க ப ம த ப ம க ரி க க ரி க ம க ரி ச ரி க ரி ச நி ச ரி க ம ப த த த த ப த நி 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 ச நி நி ரி நி நி க ரி க ச ரி நி ரி ச நி த நி ச ரி க ரி ச நி ரி ச நி த ச நி த நி த ப ம நி த ப ம க ம ப த நி மறவாதனையாள் ஜெகதீஷா நின் திருநாமம் என் நாமரவாதே.
இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ that நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். கர்நாடக இசை தொடர்பான சந்தேகங்கள், கேள்விகள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா ஃபேஸ்புக் மூலமாக, இமெயில் மூலமாக, இன்ஸ்டாகிராம் மூலமாக கண்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி.